அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. செவ்வாய்க்கிழமை சொந்த வீடு அமைவதற்காக கட்டாயமாக இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. மற்றும் ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், சம்பள உயர்வு அதிகமாக கிடைக்கணும், பிடித்த வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. என்னைக்கு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து thai kiruthikai. இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாள். இந்த நாள் என்று varahi பக்தர்கள் அனைவருமே இந்த தீபம் ஏற்றுங்க. முருகனுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும், Varahi amman உடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது எந்த தீபம் நம்ம ஏற்ற வேண்டும் அப்படின்னா Varahi amman படத்திற்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. படம் இல்லாதவர்கள் முருகன் படத்திற்கு முன்னாடி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏன்னா முருகன் படம் கட்டாயமாக எல்லார் வீட்டில் இருக்கும் இல்லையா, thai kiruthikai வேற இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் இந்த தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா சொந்த வீடு அமையணும்னு நினைப்பவர்கள் எல்லாருமே வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. ஆறு வெற்றிலை வைத்து நீங்கள் வந்து ஏற்றலாம், அல்லது ஒரே ஒரு வெற்றிலை வைத்து ஒரு அகல் தீபம் வைத்து நீங்கள் ஏற்றலாம். இந்த வெற்றிலையை ஆறு வெற்றிலை நீங்கள் எடுத்து அதில் வந்து சந்தன குங்கும பொட்டு வைத்து ஒவ்வொரு அகல் விளக்கும் நீங்கள் மொத்தம் ஆறு விளக்கு, ஒவ்வொரு வெற்றிலைக்கு மேலே ஆறு விளக்கு வைத்து அல்லது ஒரே விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. தாமரை தண்டு திரி போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு திரி போட்டு சொந்த வீடு அமைவதற்காக இந்த தீபம் ஏற்றுங்க. அந்த வெற்றிலையில் ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்துட்டு வச்சுருங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயம் வந்து உங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கான யோகம் கொடுக்கும். இந்த நாணயத்தை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதை நீங்கள் தனியாக ஒரு துணியில் வந்து முடிச்சு போட்டு வச்சுருங்க. சிவப்பு துணியில் முடிச்சு போட்டு வச்சுருங்க. நீங்கள் வீடு கட்டுவதற்காக அந்த வாஸ்து பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அந்த நேரம் நாணயம் போடுவாங்க இல்லையா, அதில் இந்த நாணயத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே போல் நல்ல வேலை கிடைப்பதற்காக நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம், சொந்த வீடு வேணும்னு நினைப்பவர்கள்லாம் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. வேலை சம்மந்தப்பட்டது, அதாவது நல்ல வேலை, நல்ல வருமானம், வேலை நல்லா தான் இருக்குது ஆனால் சம்பள உயர்வு இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும் இந்த தீபம் ஏற்றுங்க. இனிமே எனக்கு வந்து வேலை பார்க்கணும், பிடிச்ச வேலையாக இருக்கணும், அதாவது எனக்கு மனசுக்கு ஒரு வேலை பிடிச்சிருக்கு அந்த வேலையாக இருக்கணும், அந்த கம்பெனியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த தீபம் ஏற்றுங்க. இது என்ன தீபம் அப்படின்னா துவரம்பருப்பு தீபம். துவரம்பருப்பு தீபம். இந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா ஒரு தாம்பழத்தட்டுலேயோ அல்லது வாழையிலையோ நீங்கள் துவரம்பருப்பை பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அந்த துவரம்பருப்பில் வந்து ஒரு ஒரு விரலி மஞ்சள் துண்டு ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் நடுவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அகல் விளக்கு வைங்க. ரெண்டு அகல் விளக்கு வந்து அதிர்ஷ்டம் நமக்கு அது வேணும். ஏன்னா நமக்கு வந்து இந்த வேலையில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பு எந்த அளவுக்கு கை கொடுக்குதோ, முயற்சி எந்த அளவுக்கு கை கொடுக்குதோ, அதே இது அதிர்ஷ்டமும் இதில் வேணும்.
ஏன்னா நல்லா உழைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கம்மியாக கூட இருப்பாங்க. திடீர்னு வருவாங்க, போஸ்டிங் ஹை லெவலில் போய் நிற்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமும் ஒரு காரணம் இருக்குது. உழைப்பு நம்மளோட முயற்சி ஒரு பக்கம் தொண்ணூறு சதவீதம் அப்படின்னா பத்து சதவீதம் லக்கு ஒன்று இருக்குது. அந்த லக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த இரட்டை தீபம். ரெண்டு தீபம் மட்டும்தான் நீங்கள் ஏற்றணும். ஒரு த தாம்பழத்தட்டில் துவரம்பருப்பு பரப்பி மஞ்சள் துண்டு ஒன்று வச்சு அதில் ஐந்து ரூபாய் நாணயமோ அல்லது ஒரு ரூபாய் நாணயமாக வச்சு ஒரு நடுவில் ரெண்டு அகல் விளக்கு வச்சு அதில் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. அதில் வந்து விரலி மஞ்சளும் நீங்கள் வச்சுருக்கணும். ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் கட்டாயமாக இருக்கணும். சந்தன பில்லை கிடைச்சது இருக்குது உங்ககிட்டனா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டு மட்டும் நமக்கு முக்கியம். இது மட்டும் நீங்கள் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு சிவப்பு நிற துணியில் இந்த மஞ்சளையும் இந்த நாணயத்தையும் ஆறு துவரம் பருப்பு அல்லது ஐந்து துவரம் பருப்பை எடுத்து வச்சு முடிச்சு போல் கட்டி உங்களுடைய பூச்சறையில் வச்சுருங்க. இந்த மிச்ச துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தானமாக பறவைகளுக்கு போற்றணும். அப்படி போடும்போது உங்களுக்கு இன்னமும் சற்று நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் சொந்த வீட்டிற்காக வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கீங்களா, அந்த வெற்றிலை நீங்கள் வந்து கால்படாத இடத்துல மரத்துக்கடியில் அல்லது நம்ம பசுமாடுக்கோ நம்ம கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. அடுத்து இப்போ தீபம் ஏற்றிட்டீங்க. இப்போ வந்து வைக்க வேண்டிய முக்கியமான நெய்வேத்தியம் மாதுளை பழம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை கட் பண்ணிவிட்டு அந்த மாதுளம் பழம் முத்துக்கள் மட்டும் எடுத்து ஒரு பவுலில், கண்ணாடி பவுலில் வச்சு அதில் ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அளவு தேன் விட்டுக்கோங்க. தேன் விட்டு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. முடிந்தால் வெற்றிலை பாக்கு, செவ்வாழை வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. பூக்கள் வந்து அந்த விளக்கை சுற்றி செவ்வரளி அல்லது செம்பருத்தி பூ இதில் வைத்து நீங்கள் அலங்காரம் டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ varahi amman உடைய படம் இருக்கிறவங்க varahi amman உக்கு ஒரு செம்பருத்தி பூவாவது நீங்கள் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இவ்வளோதான் எளிமையான வழிபாடு. இது எந்த நேரத்தில் செய்யணும் அதுதான் ரொம்ப முக்கியம். காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி செவ்வாய் ஹோரையில், மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது ஒன்பது மணி, முடிந்தால் இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரை இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ varahi amman ஐ வழிபாடு செய்யும் பக்தர்கள் நிறைய பேருக்கு வேண்டுதல் இருக்கும் இல்லையா, கட்டாயமாக நாளை தினம் வைங்க செவ்வாய்க்கிழமை. ஏன்னா உங்களுக்கும் சொந்த வீடு வேணும், ஒரு நல்ல வேலை வேணும், ஹஸ்பண்டு நல்லா சம்பாதிக்கணும், ப்ரொமோஷன் வேணும். ஏன்னா நமக்கு வந்து பணம் ரொம்ப முக்கியம். சொந்த வீடு கட்டணும் அப்படின்னா பணம் தான் அதிகமாக தேவைப்படும். அந்த பணம் ரொம்ப தேவைப்படணும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் நல்லா இருந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு லோன் போட்டு நம்ம வந்து வீடு கட்டிடலாம். அதாவது ஒரு சம்பளம் நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம தயங்காமல் ஒரு பத்து லட்சம் கூட லோன் போட்டு வீட்டை கட்டிடலாம். ஆனால் நம்ம சம்பளம் குறைவாக இருந்ததுன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வரவு செலவு கரெக்டாக இருக்கும். சம்பள உயர்வு வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அன்னையிடம் நீங்கள் கேளுங்க, கட்டாயமாக நூறு சதவீதம் தருவாங்க. நீங்கள் வந்து கிருத்திகை இருப்பதனால முருகன்கிட்ட பிரார்த்தனையும் பண்ணுங்க, முருகரும் நமக்கு நிச்சயமாக தருவார். Varahi amman ட்டையும் கேளுங்க, நிச்சயமாக தருவாங்க. நீங்கள் வந்து இப்போ முருகருக்கும் தனியாக வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக தனியாக நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த தீபம் வந்து Varahi amman ஐ பிரார்த்தனை பண்ணிவிட்டு முருகனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த ஒரு தீபம் ஏற்றிக்கலாம். ஏன்னா இரண்டு பேர்த்துக்குமே ஒரே தீபம் தான். ஏன்னா இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு உகந்தது தான் ரெண்டு தெய்வமே. அதனால் நம்ம ரெண்டு தெய்வத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே தீபம் நம்ம ஏற்றிக்கலாம். அல்லது தனித்தனியாக ஏற்றினா கூட நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த துவரம்பருப்பு தீபம் ஏற்றிட்டீங்க, ஏற்றிட்டு நான் வந்து முருகனுக்கு வந்து வேறு தீபம் ஏற்ற போகிறேன் அப்படின்னாலும் ஏற்றிக்கலாம். சரிங்களா? எத்தனை தீபம் வேண்டுமானாலும் நம்ம வீட்டில் ஏற்றலாம். இப்போ சாயங்காலம் ஆறு மணிக்கு நான் கரெக்டாக வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் குத்து விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு நான் ஆறு மணிக்கு ஏற்றணும். நான் வந்து பூஜைங்கிறது நான் இப்போ முருகருக்கு வந்து பண்ண போகிறேன், Varahi amman உக்கு பண்ண போகிறேன், இரவு எட்டு டு ஒன்பது பண்ண போகிறேன், அப்போ தான் அந்த நேரம் பூஜை பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சாயங்காலம் விளக்கு ஏற்றுறீங்க ஏற்றிருக்கீங்க இல்லையா, நீங்கள் அதை குளிர வைக்க வேண்டாம். குளிர வைக்காமல் அது அப்படியே ரெண்டு மணி நேரம் வந்து அது தீபம் சுடர் எரியட்டும். அதற்கப்புறம் மறுபடியும் நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பது எத் எட்டு டு ஒன்பது இருக்கு இல்லையா, அந்த நேரம் இந்த பூஜையை நீங்கள் செய்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் ஆறு மணிக்கு நாங்கள் தீபம் ஏற்றணும், ஏற்றலைன்னா திட்டுவாங்க அப்படி சொல்லி ஒரு சகோதரி வேறு கேட்டிருந்தீங்க. தாராளமாக நம்ம மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றி வைத்துட்டு எட்டு டு ஒன்பது நீங்கள் அந்த செவ்வாய் ஹோரைக்கான பூஜை தாராளமாக செய்து கொள்ளலாம். வீட்டில் வந்து நம்ம எப்போதுமே ஆறு மணிக்கு தீபம் ஏற்றுவது சகல நன்மைகளையும் நமக்கு கொடுக்கும். பூஜையை வந்து எப்போ வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் விளக்குங்கிறது ஆறு மணிக்கு நம்ம வீட்டில் வந்து ஏற்றி தீப துபாரதனெலாம் நம்ம காமிப்பது அவ்வளோ நல்லது. ஒரு பத்தியாவது நீங்கள் பொருத்தி வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் எட்டு டு ஒன்பது வந்து நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வழிபாடு செய்யணும், அந்த நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். சாயங்காலம் ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி ஒரு பத்தி மட்டும் பொருத்தி வச்சுட்டு நீங்கள் அடுத்து எட்டு மணி கூட சிறப்பாக பூஜை செய்துக்கோங்க. ஆறு மணிக்கு நம்ம வீட்டில் விளக்கேற்றுவது அவ்வளோ நன்மைகளை நமக்கு கொடுக்கும். சரி, இப்போ வந்து varahi பக்தர்கள் கட்டாயமாக செய்ய மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா thai kiruthikai இருக்குது, ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாள். Varahi amman டைம் சரி, முருகன் டைம் சரி, சொந்த வீட்டிற்காக சிறப்பாக பூஜை செய்துக்கோங்க, நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு வந்து வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். அதற்கான சூழ்நிலை வந்து தெய்வம் உருவாக்கி கொடுப்பாங்க. நம்ம அதை கரெக்டாக வந்து பயன்படுத்தி நம்ம முயற்சி செய்து வீடு கட்ட ஆரம்பிச்சிடணும். அதே போல் வேலையும் அப்படி தான். நல்ல ஒரு வேலை வேண்டும் நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அதற்கான முயற்சிகள் நம்ம எடுத்துகிட்டே இருக்கணும். கடவுள் நமக்கு பிடித்தமான கம்பெனியில், பிடித்தமான இடத்துல, பிடித்த பொசிஷனில் நம்மளை உட்கார வச்சுருவாங்க. நிச்சயமாக நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா நீங்கள் துவரம்பருப்பு தானம் பண்ணுவது அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. கடன் தொல்லைலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் சரியாயிடும். அதே போல் வெல்லம் தானம் பண்ணுவதும் நமக்கு அவ்வளோ நன்மைகள் கொடுக்கும். முடிந்த அளவுக்கு செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.